P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ராமாயணம் என்ற இதிகாசத்தில் வரக்கூடிய அனுமன் மிகவும் புகழ் வாய்ந்தவர், சக்தி வாய்ந்தவர், வலிமை மிக்கவர் என்பதற்கு பல நிகழ்ச்சிகள் நாம் கூறலாம். முக்கியமாக ராமாயணத்தில் வரக்கூடிய பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் இவற்றில் இந்த கிஷ்கிந்தா காண்டத்திற்கும் யுத்த காண்டத்திற்கும் மத்தியில் வரக்கூடிய பகுதிதான் சுந்தர காண்டம். இதில் அனுமனது புகழை மிகவும் சிறப்பாக வர்ணிக்கிறார் கம்பர். அதில் வரக்கூடிய இரண்டாவது பகுதி என்ன என்றால், சீதாதேவியை தேடிக்கொண்டு ராவணிட்ட கட்டளையுடன் அனுமன் கடலை கடந்து செல்கிறார் இலங்கையை நோக்கி. அப்பொழுது ஒரு மலை குறுக்கிட்டது. விண்ணில் பறந்தபோது எதுவும் கண்ணில் படவில்லை அனுமனுக்கு. ஏனென்றால் கொண்ட கொள்கையே அவரது மனதில் உறுதியாக இருந்தது. ஆகவே கடலிலிருந்து மலை ஒன்று முளைத்தது கண்டு அதை தாவ நினைத்தார் அனுமன். அதே சமயம் அந்த மலையை கண்டு மலைத்தும் போனான். அவனோடு போட்டி போட்டுக்கொண்டு அந்த மலையும் உயர உயர நிமிர்ந்தது. இவன் கால்பட்டு அதன் அந்த மலையின் தலை சிதறியது. அதை தலைக்கீழாய் உருண்டது. அசுரன் தலையில் கால் வைக்கும் காளி போல் அதன் மீது நின்று காளி நர்த்தனம் ஆடினான் அனுமன். அது தன் உச்சியை அடக்கி கொண்டது. மானுட வடிவம் கொண்டு அவனிடம் வந்து மண்டியிட்டது. ஆனால் அனுமனோ அதை அண்ட ஒட்டாமல் அகலச் சென்றான். அதே சமயம், நீ யார், ஏன் என்னை தொடர்கின்றாய் என்று மிகவும் கோபத்துடன் அனுமன் கேட்டான். அதற்கு அந்த மலை, நன்றியுடையேன், அதனால் உன்னை நயக்கின்றேன் என்று கூறியது. அதற்கு அனுமன் சற்றும் யோசிக்காமல், வெற்றியுடைய செய்தி இருந்தால் சொல், நான் வேகமாக போக வேண்டும் என்றார். அதற்கு அந்த மலை, என் பெயர் மைநாகம், சிறகுகள் பெற்றிருந்தேன். என் சிறகுகளை அறுக்க இந்திரன் என்னை தொடர்ந்தான். நான் வேகமா வேகமாய் பறந்து செல்ல உன் தந்தையாகிய வாயு பகவான் தான் உதவினான் என்றது. காற்றில் மிதக்கும் கவிதையாயிருந்தது அந்த சொற்கள் அனுமனுக்கு. ஆனால் அதே சமயம், நான் காற்றுக்கு செய்யும் வந்தனை இது, நீ வாயு பகவான் மைந்தன், இங்கிருந்து உண்டு களைப்பாரி செல்வாயாக என்று அந்த மைநாகம் கூறியது. ஆனால் அனுமனோ தான் கொற்ற பெற்ற கொள்கையை மனதில் கொண்டு தான் காற்றின் மைந்தன் என்பதால் தன்னை உபசரிக்க கடலுள் மறைந்திருந்த மைனாக மலை மேல் எழுந்தது என்பதை அறிந்தான் அனுமன். நன்றி மைனாகவே, நான் உல்லாச பயணம் மேற்கொண்டு உலகம் சுற்றி கொண்டிருக்கவில்லை. என் கடமை என்ன என்றால், நான் எனது ராமனின் துணைவியான சீதாதேவியை நான் தேடிக்கொண்டு செல்கிறேன். அந்த கடமை என்னை இந்த நிலை நிறுத்தியிருக்கிறது. கடலை கடந்து ஸ்ரீராமன் துணைவியை காண வேண்டும். நான் வேகமாக செல்கிறேன், வழிவிடு என்று என்று கூறினான் அனுமன். அந்த வேண்டுகோளை ஏற்று திரும்பி வரும்போது தங்குவதாய் தெரிவித்தான் அனுமன். நந்தனுக்கு வழிவிட்ட நந்தியாய் அந்த மலையும் வழிவிட்டு கடலுள் ஆழ்ந்தது. அனுமன் தனது பயணத்தை தொடர்ந்தான் கடலின் மீது. இதுதான் இரண்டாவது பகுதி வரக்கூடிய சுந்தரகாண்டம். இதன் மூலமாகவும் நாம் அனுமனின் பராக்கிரமத்தையும் அதே சமயம் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த இரக்க குணமும் நமக்கு வெளிப்படுகிறது. ஜெய் ஆஞ்சநேயா.